இது Bony நியூஸின் சுவிட்சர்லாந்து செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். கடந்த வார இறுதியில் சூரிச்சில் புகையிலை கடத்தல் மற்றும் நகை திருடியதாக நான்கு பேர் கைது. சுவிட்சர்லாந்தில் பாலஸ்தீன ஆதரவு பேரணி ஒன்றின் போது பேரணியில் காரை செலுத்திய நபர். காவல்துறை தலைவர் ஒருவர் குற்றவியல் புகாரை பற்றி எழுதிய மின்னஞ்சலில் இனவெறி அவமதிப்பு வார்த்தையை பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டு. டிசினோ மாகாணத்தில் வலேர்னா அருகே ஏ இரண்டு சாலையில் இத்தாலிய பெண் ஒருவர் வேக வரம்பை மீறி வாகனத்தை செலுத்தியதால் சுவிட்சர்லாந்தில் வாகனம் ஓட்ட தடை விதிப்பு. சூரிச்சில் இரசாயன விபத்தால் முன்னெச்சரிக்கையாக மூடப்பட்ட சாக்லேட் அருங்காட்சியகம். தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
கடந்த வார இறுதியில் சூரிச் விமான நிலையத்தில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். சூரிச்சில் பன்னிரண்டாயிரம் பிராங்குகள் மதிப்புள்ள புகையிலையை மூன்று பெண்கள் திருடியதாகவும் இருநூறு ஆயிரம் பிராங்குகள் மதிப்புள்ள நகைகளை ஒரு ஆண் திருடியதாகவும் கூறப்படுகிறது. வெள்ளிக்கிழமை மதியம் காவல்துறை அதிகாரிகள் இரண்டு பெண்கள் சந்தேகத்திற்கிடமாக நடந்து கொள்வதை கவனித்தனர். அவர்களின் பொருட்களை சோதனை செய்தபோது பல ஆயிரம் பிராங்குகள் மதிப்புள்ள திருடப்பட்ட புகையிலைகளை கண்டுபிடித்தனர். அதன் பின்னர் விசாரணைகளின் போது மூன்றாவது கூட்டாளியை கண்டுபிடித்தனர். அவர் தன்னுடன் அதிக அளவு திருடிய பொருட்களை எடுத்து செல்ல முயன்றார். மொத்தத்தில் மூவரும் பன்னிரண்டாயிரம் பிராங்குகளுக்கு மேல் மதிப்புள்ள புகையிலை பொருட்களை தங்களுடன் மறைத்து வைத்தனர். இருபத்தி இரண்டு முதல் முப்பத்தைந்து வயதுக்குட்பட்ட மூன்று ருமேனிய பெண்கள் கைது செய்யப்பட்டு அரசு வழக்கறிஞர் அலுவலகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். தற்போது குறித்த நபர்கள் பிற குற்றங்களுடன் தொடர்புடையவர்களா என விசாரணை நடந்து வருகின்றன. இதேபோன்று ஞாயிற்றுக்கிழமை காலை அதிகாரிகள் கேட் பகுதியில் ஒரு நபரை சோதனை செய்தனர். அதன்போது குறித்த நபர் சமீபத்திய நகை திருட்டில் ஈடுபட்டவரின் தோற்றத்துடன் அவரின் தோற்றம் பொருந்தியது. சோதனையின் போது சந்தேகம் உறுதி செய்யப்பட்டது. அறுபத்து ஏழு வயதான போலந்து நபர் சூரிச் பூட்டிகிலிருந்து இருநூறு ஆயிரம் பிராங்குகளுக்கு மேல் மதிப்புள்ள நகைகளை திருடியதற்காக அவர் கைது செய்யப்பட்டு அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். சுவிட்சர்லாந்தின் லோசான் நகரில் நேற்று இரவு பாலஸ்தீன ஆதரவு பேரணியில் சுமார் இரண்டாயிரம் பேர் கூடியிருந்தனர். அப்போது வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் ஒரு கார் கூட்டத்துக்குள் நுழைந்தது. மக்கள் அதிர்ச்சியடைந்தாலும் ஒன்று திரண்டு காரை முன்னேறாமல் தடுத்தனர். இந்தச் சம்பவத்தில் இரண்டு பேர் லேசான காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். தற்போது காவல்துறையினர் குறித்த காரை இயக்கிய ஐம்பத்தாறு வயது நபரை கைது செய்துள்ளனர். அவர் எந்த நாட்டவர் என்பது போன்ற விவரங்கள் இன்னும் வெளியாகவில்லை. சுவிட்சர்லாந்து சட்டப்படி மக்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் வகையில் வாகனத்தை இயக்குபவர்களுக்கு ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது அபராதம் விதிக்கப்படலாம். தற்போது வாட் மாகாண பொது வழக்கறிஞர் அலுவலகம் இதுகுறித்து விசாரணை தொடங்கியுள்ளது.
ஆர்காவ் கண்டோனில் ரோர்டோர்ஃப் ஃபெர்பர்பர்க் ரீஸ்டல் பிராந்திய காவல்துறை தலைவர் டேனியல் ஸ்ட்ரைப்பர் கடந்த ஏப்ரல் ஏழு அன்று ஒரு குற்றவியல் புகாரை பற்றி எழுதிய மின்னஞ்சலில் இனவெறி அவமதிப்பு வார்த்தையை பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த மின்னஞ்சல் தற்செயலாக சம்பந்தப்பட்ட நபருக்கு அனுப்பப்பட்டது. அர்ஜுவார்க் ஜெர்னல் இதழின்படி ஷ்ரைபர் அனுப்பிய மின்னஞ்சலில், இது ஒரு அவமானம், ஆனால் என்னை ஆச்சரியப்படுத்தவில்லை என்றும் அத்துடன் இனவெறி அவமதிப்பு வார்த்தையையும் சேர்த்து மின்னஞ்சல் அனுப்பியுள்ளார். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர் உடனடியாக குற்றவியல் புகார் பதிவு செய்தார். ஷ்ரைபர் மன்னிப்பு கோர முயன்றார். ஆனால் பாதிக்கப்பட்டவர் பதிலளிக்கவில்லை. ஆர்காஃப் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் இந்த அறிக்கையை சுவிஸ் குற்றவியல் சட்டத்தின் கீழ் இனவெறியாக வகைப்படுத்தவில்லை. ஏனெனில் அது பகிரங்கமாக வெளியிடப்படவில்லை. மாறாக இது தனிப்பட்ட மரியாதை மீதான தாக்குதலாக கருதப்பட்டது. எனினும் ஷ்ரைபருக்கு அறுநூறு பிராங்குகள் அபராதத்துடன் தினசரி பத்து அபராதங்களாக இருநூற்று அறுபது பிராங்குகள் வீதம் மொத்தம் மூவாயிரத்தி இருநூறு பிராங்குகள் அபராதம் விதிக்கப்பட்டது. இதை அவர் ஏற்றுக்கொண்டார். அத்துடன் உள்ளூர் கவுன்சில் சம்பவம் தொடர்பில் நிர்வாக எச்சரிக்கை விடுத்தது. ஆனால் மேலதிக ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. டிசினோ மாகாணத்தில் பலேர்னா அருகே ஏ இரண்டு சாலையில் கடந்த ஜூன் மாத இறுதியில் இருபத்தி இரண்டு வயது இத்தாலிய பெண் ஒருவர் காரை மணிக்கு இருநூற்று இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் ஓட்டிச் சென்றார். குறித்த இடத்தில் அனுமதிக்கப்பட்ட அதிகபட்ச வேகம் மணிக்கு நூறு கிலோமீட்டர் மட்டுமே. எனினும் வேக வரம்பை மீறி அவர் வாகனத்தை செலுத்தியுள்ளார். இந்நிலையில் இரண்டு மாத விசாரணைக்குப் பிறகு டிசினோ கண்டோனல் காவல்துறையினர் அந்த பெண்ணை அடையாளம் கண்டு கைது செய்தனர். மிலன் மாகாணத்தில் வசிக்கும் அந்த பெண் சட்டப்பூர்வ விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியுள்ளார். குறித்த பெண்ணுக்கு தற்போது சுவிட்சர்லாந்தில் வாகனம் ஓட்ட தடை விதிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சூரிச்சின் கில்ஸ்பர்க்கில் உள்ள லிண்ட் ஹோம் ஆஃப் சாக்லேட் அருங்காட்சியகம் கடந்த சனிக்கிழமை அருகிலுள்ள கட்டிடத்தில் நிகழ்ந்த இரசாயன விபத்தால் முன்னெச்சரிக்கையாக மூடப்பட்டது. சூரிச் கண்டோனல் காவல்துறையின்படி காலை பதினொன்று மணியளவில் இரண்டு திரவங்கள் கலக்கப்பட்டதால் ஏற்பட்ட விபத்தில் மாசுபட்ட காற்றை வடிகட்ட தீயணைப்புத்துறை பல மணி நேரம் பணியாற்றியது. அனைத்து பார்வையாளர்களும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். ஒரு ஊழியர் பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். ஆனால் யாருக்கும் காயமில்லை. அருங்காட்சியகம் அன்று முழுவதும் மூடப்பட்டு பார்வையாளர்களுக்கு இழப்பீடாக மறுவருகைக்கான வவுச்சர் வழங்கப்பட்டது. தற்போது விபத்துக்கான காரணம் தொடர்ந்து விசாரிக்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன.
இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.